எப்படி
இதெல்லாம் வேஸ்ட் மாட்டு கறி போட்டுருவாங்க. அந்த காய் அந்த காயெல்லாம்
தேவையில்லாத ஒருத்தர் எடுத்து ஒதுக்கி வச்சிருங்க.
ரொம்ப அடிக்கும்.
அறுத்தா கூட மாட்டி போட்டு
ஆமா, ரொம்ப அடிக்கும். அது பீட்ரூட் வேணாம்க்கா, அந்த காலிஃப்ளவர் போட்டு போயிருங்க. நாளைக்கு அது வேஸ்ட்டாக போயிடும்.
காலிஃப்ளவர் உள்ள போட்டு
போட்டுக்கோங்க.
அந்த கரும்பு மட்டும்
தம்பி என்ன ரெடி ஆகிட்டுருக்கு?
ஏன் பொங்கல்ண்ணே
பொங்கல். தம்பி பொங்கல் பண்ணுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு போல். ம், நாட்டு சர்க்கரை பொங்கலை தம்பி.
ஓவரா
அங்கிட்டு என்ன பருப்பா?
பருப்புங்க,
பருப்பு ரசமா? பருப்பு சாம்பாரா?
பருப்பு சாம்பார்.
ம், மங்களகரமாக இருக்கே தம்பி. எப்படி தம்பி
அண்ணே காலையில்
பவுடர் அடையலையா?
அப்படி என்னக்கா கெமிக்கல் வாங்கி வச்சிருக்கேன்?
பவுடர் அதிகம்?
ஏ எங்கள் அக்கா
அக்காவோட கெமிக்கலை நீ எது கடை போடுற? ஏண்டா?
ஏன் ஒரு வாரம் என்னை ஓவரா டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
ஆ, உன்னை என்ன மேக்கப் போட சொன்னாங்களா? இல்லை போட்டு விட்டாங்களா? இல்லை உன்னை வச்சே டெஸ்ட்டு பண்ண போகிறாங்கடா.
என்ன அதே பவுடர் தான் நானும் போடுறேன். எனக்கு எப்படிண்ணே இருக்கு?
டெஸ்ட்டு பண்ணி அப்புறம் மூஞ்சியை கெடுத்துக்கிறாத, இருக்கிற மூஞ்சியை கெடுத்துறாத, பார்த்துக்க. என்ன?
எதுக்குண்ணே என்ன டெஸ்ட் பண்ண சொல்றீங்க?
ஆ, அந்த க்ரீம்லாம் வாங்கிட்டு வராங்கல்ல,
எங்கள் அக்கா மூஞ்சியே பளபளன்னு இருக்கு, என் மூஞ்சி என்னண்ணே ஆகுது? வீடியோவில் என்னண்ணே பேச
தெரிஞ்சுக்கான்றியா?
ஏழு பறக்கும்.
மணிமேகலை என்ன?
என்ன கனியம்மா, என்ன ஒரு தனியாக சாப்பாடு தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க போல்.
இந்தாங்க சாமி. சாமி.
ரெடியா?
எல்லாம் ரெடிங்கண்ணே.
ஆ, அப்பளமா? ரொம்ப லேட் பண்ணுறே தம்பி, ஒரு மாஸ்டர்ன்னு சொல்கிற.
அப்பளம் என்னங்க என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஆ, சீக்கிரமாக சமைக்க முடியாதா?
சீக்கிரமா இன்னைக்கு
ம்.
இன்ஜெக்ஷன் போடலை.
அக்காவுக்கு தான் நான் உடம்புக்கு முடியல, உனக்கு என்னடா ஆச்சு?
என் படியிலேருந்து கீழே தள்ளி விட்டுருச்சுண்ணே வீடு கழுவுறேன்னு.
ஆ,
உருண்டுட்டேன் ஃபஸ்ட்டு படியிலேருந்து கீழே.
வேணும்டா வேணாம்டா, வேணும்னு தெளிச்சா வேணாம்னு தெளிச்சா?
இதெல்லாம் வீடியோ எடுக்கணும். ஆ எப்படி தள்ளுச்சுன்னு தெரியல.
ம்.
விளாண்டுக்கிட்டே வீடு அலசணும். ஒரே தள்ளுனேன் படியிலேருந்து உருண்டு.
இப்போ விளையாட தள்ளிருச்சு. ம். என்ன கனியமாக தான் கிடச்சா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? கனியமாக வந்தால் தான் எல்லாம் நடக்கும்ன்றீங்க.
இன்னைக்கு கன்னியம்மாக்கா ரொம்ப லேட் ஆகட்டி நானும் சாப்பாடு ரொம்ப லேட் பண்ணிட்டேன்.
ஆ ஆ.
அந்த அக்கா இருந்தா
இன்றைக்கி வந்து மேனேஜரோட அம்மா மேனேஜர் ஆகிட்டாங்க. அதான் மேனேஜர் அம்மான்றது. இன்றைக்கி எங்கள் அம்மாவே மேனேஜர்.
எந்திரிச்சு போக போகிறாங்க. இப்போ பாருங்க,
எதுக்கு?
இது கிண்ணம் வேணும்பா, அந்த மஞ்சள் அரைச்சதுக்கு.
ஆ
ஏன்னா உடச்சிட்டாங்க.
சாமி உட்காருங்க சாமி.
அம்மா எப்படி பதவி உயர்வு எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு சாமி.
ஆ, அப்படி நல்ல ஒரு அருமையான இயற்கையான மரம், மரத்து அடியில் காற்று.
மரத்தடியில
ஆ ஆ
சந்தோஷமா
அம்மா அந்த பதவி ஏற்றுக்கிட்டாங்க.
ஆ
அம்மாவுக்கு பதவி உயர்வு கொடுத்து
ஆ உங்களுக்கு ஒரு நல்ல மயம், சமையல் மையம் கிடச்ச உடனே மேனேஜர் ஆகிட்டீங்க.
மேனேஜரை மேனேஜர் பதவி உயர்வு கொடுத்து அம்மாவை மரத்தடி நிழலிலே அமர வைத்துள்ளோம்.
ஆ, இதுதான் ஒரு பதவி உயர்வோ? ம்.
எல்லாம் அம்மா கொடுத்த வரம்.
ஆ,
என்னடா வந்தாங்க இவங்க ரெண்டு பேரும் சமையலுக்கு?
ஏழு மணிக்கு
சேர்த்துட்டேன். உங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும்
அன்னதானம் எல்லாருக்கும் எல்லா பொருளும் போய் சேரணும், அதனால் சிறப்பாக ரெடி பண்ணி கொடுக்குற.
கவுன்சிலோனே.
ஆமாம். ம்
உங்களுக்கெல்லாம் சேர்த்து எங்கள் அம்மா வந்து வெளியில் உட்கார்றாங்க மத்தியான நேரம்.
ம்.
அப்போ பேச வேண்டியது.
என்னம்மா வெளியூர்காரங்களாம் சாப்பிட்லையா? ஆ, சரி, சேவையில் இறங்குறோம்ட்டீங்களா? சரி,
கேமராமேன் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
நீங்கள் சேவை பண்ணுறீங்க, நான் கேமரா பண்ணுறேன், அவ்வளோதானே.
வளைச்சு வளைச்சு எடுப்பேன்.
அண்ணே ஒரு ஆஹா தட்டி விட்றாங்கன்னு சொன்னேன்.
ஏய், ஒன்றும் செய்ய மாட்டேனா? ஆ
நீங்கள் ஒன்றும் சொன்ன அந்த அதை எடுத்து ஊற்று, நான் ஊற்றி தரேன். இந்தா அதை எடுத்து ஊத்து.
பாரு, அம்மாவெல்லாம் பாரு.
தண்ணி எடுறி தம்பி, தண்ணி எடுத்துட்டு போ.
தஞ்சாவூர் திருவாரூர்லேருந்து வந்து அம்மா அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் இங்கனக்குள்ளேருந்து அன்னதானம் பண்ண சொன்னால் இந்த மரத்துக்கடியில் போய் உட்காடுறீங்க, அந்த மரத்துக்கடியில் உட்காடுறீங்க, சாப்பிட கூப்பிட்டா அப்புறம் வரேன்றீங்க. ம், என்னத்தான் உங்களை வச்சு. அம்மா திருவையாறு.
திருவையாறு ஒரு கொஞ்சம் திரும்புங்கம்மா.
என்னம்மா காய்கறியெல்லாம் ஒன்றும் காணாம முடிச்சிட்டிங்களா? வரலையா?
காய்கறி இல்லாமல் குழம்பு கட்டு.
காய்கறி இல்லாத குழம்பா? ஏப்பா அப்படியே பண்ணிடுறது, கடைசியில் கேட்டால் ம்
அவங்க பாட்டு அங்கங்க ஒரு ஏன்டா நீ இப்படி
சாப்பிட்றதுனால பப்ளிக்காக சபையில் உட்காந்து சாப்பிடணும் தானே. ம், இந்த கனியம்மாவங்களாம் எப்படி ஒரு வளைச்சி கட்டிக்கிட்டு இருக்குது, சத்தமே இல்லாமல் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறேன்.
நாங்களே நேரம் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமச்சாமின்னு ஒத்த வார்த்தை சொல்ல மாட்டீங்களே.
விக்கிக்கிறோம் சாமி சோறு.
விக்கிக்கிறமா, அதான் தண்ணி கையில் வச்சுருக்கேன்ல.
அண்ணே
ஆ, சாமி கொடுப்பா, பாவம் சாமி கொடு. பூஜை பண்ணியிருக்காரு, வேர்த்து விறுவிறுத்து போய் வந்திருக்காரு. ம், ஒரு மனசாட்சி சாமி சாப்பிடாம இருக்காரு. அன்னை வாங்கினேன், நீங்கள் ஒரு வார்த்தை சாப்பிட்லாம். ம்
அண்ணே உங்களை தான் நான் நீங்கள் சாப்பிட்டதே நான் சாப்பிட்டேன்.
ம்
நீங்கள் சாப்பிட்டதே நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்றீங்கல்ல, நல்லா சாப்பிடுங்க. ம், எல்லாம் நம்ம தம்பியோட அருமை கைவண்ணம். அம்மா எப்படிம்மா தம்பி வச்சுருக்கியான்? உங்கள் உங்கள் ட்ரைனிங்கு. ஆ ஆ
அம்மா போயிட்டு வரோம்மா.
அழகாக உட்காந்துருக்கிய.
அதான் நான் இந்த கலர் சட்டை வேறு கலருக்கு கலருக்கும் போட்டிருக்கேன். ஒரே கலர் மேட்ச் கலரா.
சட்டை கழட்டாருன்னா
என்ன துண்டு போட்டிருக்கீங்க? மேட்ச் மேட்சாக இருக்கீங்க. நீ சிரிச்சா அவன் சிரிக்கிறியா?
அம்மா போட்டு அம்மா போட்டு
ம், உனக்காச்சும் வந்தா அவனுக்காச்சும் வருது.
பூசாரிய அந்த செக்ஷன்ல உட்கார சொல்லணும்.
ம்,
அவர் எங்க எங்க தானே ஒரு செக்ஷன்ல உட்கார சொல்ல போறோம்.
அவர் வேட்டி கலருக்கு தெரியும்.
ரெண்டும் நல்லா சாப்பிட்டீங்கல்ல?
சட்டி எடுக்கும் போதெல்லாம்
என்னங்க துண்டுமா நாயகர்
நல்லா சாப்பிட்டீங்கல்ல?
குட்டை மழை அடிச்சு கேட்குற பாருங்க.
ஆ,
இங்கே இருங்க, துண்டுமா நாயகர்
அது வேற கதை.
நான் அதை கவனிக்கவே இல்லை.
நான் ஒன்றுமே சொல்லல, சென்றாயன் சொன்னார். அண்ணே அதை முதல்ல எடுங்கண்ணே. என்ன மிச்சர்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, ஸ்வீட் வாங்காம? உள்ளே இருக்கா? ஸ்வீட்டே தெரிய மாட்டுது.
ம்
ஏ நம்மகிட்டலாம் சொல்ல மாட்டாருப்பா, அதெல்லாம் பெரிய இடத்துல சொல்லிட்டு தான் நம்மகிட்ட சொல்லுவார். ஏ அப்பா.
எல்லா நேரத்துல போட்டு நீ மட்டும் நேரத்தில் போங்க, நாங்களும் நேரத்தில் போடுவாங்க மாட்டோமா?
என்ன அங்கே இல்லாமல் இங்கே உட்காருங்க. இருந்தாலும் சரி.
போதும் சாமி.
ம், ஏய் அடுத்தவங்க இதில் நீ அந்த தலையிட்டுக்கிட்டு இருக்க.
இல்லை, அதெல்லாம் பார்க்கணும் கண்டிப்பா.
ஆ
அதானே அதை ஓப்பன்
அது யார் பார்த்தாலும் பார்க்காட்டி என்கிட்ட தானே வரும்.
அப்படியா?
பூசாரிட்ட தானே போகுது.
ஆ,
ஆ, என்கிட்ட தானே வரும்.
என்னமோப்பா.
அப்படியே திறந்த மணி கொடுங்க.
அவர் சாமி.